ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tamil En adayaalam சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, twelfth ஸ்டாண்டர்ட் புக்கில் யூனிட் ஃபைவ்ல இருக்க thalaikulam அப்படின்ற ஒரு துணைப்பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த twelfth ஸ்டாண்டர்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யுள் பகுதி, இலக்கண குறிப்பு, பாடம் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம், விரிவான முதற்கொண்டு. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வீடியோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல thalaikulam அப்படின்னும் போது இதோடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவர் தான் இதோடைய ஆசிரியர். இந்த லெசனுக்குள்ள என்ன இருக்குது, என்ன விஷயத்தை நமக்கு சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த கதையுடைய ஆசிரியரை பற்றி நம்ம பார்த்துட்டு வரலாம். அதாவது இவர் இவர் பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவர். இவர் எழுதின ஒரு குட்டித்தீவின் வரைபடம் அப்படின்ற ஒரு சிறுகதையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு தொகுப்பு தான் நமக்கு அமைஞ்சிருக்க பாடப்பகுதி. தோப்பில் முகமது மீரான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேங்காய்பட்டணம் அப்படின்ற ஒரு சிற்றூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. இவர் தமிழ், மலையாளம் இது எல்லாத்துலேயுமே படைப்பவர். அதாவது எல்லா எல்லா லாங்குவேஜும் தெரிஞ்சு அதுலேயும் இவர் கதைகள் எழுதுறவர். இவர் புதினம், சிறுகதை அப்படின்ற பல இலக்கிய தளங்கள்ல இயங்கி வந்திருக்காரு. இவர் எழுதின சாய்வு நாற்காலி அப்படின்ற புதினம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. அதாவது துறைமுகம், கூனந்தோப்பு ஆகிய படைப்புகள் தமிழக அரசின் விருதுகள் பெற்றிருக்கு. ஸோ இவரை பற்றின ஒரு குறிப்பு பார்த்துட்டோம். இப்போ இந்த லெசனுக்குள்ள போகலாம். இப்போ இந்த thalaikulam அப்படின்ற இந்த லெசன், இந்த துணை பாடத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நிறைய மக்கள் தொகை பெருக்கத்தால, நிறைய நாகரிக வளர்ச்சியால, நகரமயமாதல் இது போல நிறைய காரணத்தால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்கள் வந்து புலம் பெயர்றாங்க. ஸோ அது மாதிரி ம மக்கள் வந்து புலம் பெயரும் போது அவங்களுடைய இயல்பையும் அவங்களுடைய இப்போ சொந்த ஊர் ஒருத்தவங்களுக்கு ஒன்று இருக்கும், ஆனால் அவங்கள அவங்களுடைய வேலை வந்து இங்கே சென்னையில் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணத்தால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சென்னையே அடாப்ட் பண்ணிப்பாங்க. இதுதான் நம்ம ஊருன்ற போல் அவங்களோட பேச்சு, அவங்களோட உடை, நாகரிகம் எல்லாமே மாறிடும். ஸோ இந்த மாதிரி மா மாறும்போது அவங்களுடைய இயல்பை அவங்க இழந்துடுறாங்க. அது அதனால என்ன மாதிரி எல்லாம் நடக்குது, நகரமயமாகறனால என்ன மாதிரி இழப்புகள்லாம் நமக்குள்ள ஏற்படுது அப்படின்றது தான் இந்த லெசனுக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தலைக்குளத்தில் இந்த இந்த கதையை பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஏன்னா இது நம்ம படிக்க படிக்க அந்த ஊர், அந்த ஊரில் அந்த ஊர் எப்படி இருந்தது, இந்த அந்த ஊரில் இவர் எப்படி வாழ்ந்திருக்காரு அப்படின்றத பற்றி தான் சொல்லுவாங்க. ஷார்ட்டாக இந்த கதையை நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த இந்த ஊரில் வாழ்ந்த, தலைக்குளத்தில் வாழ்ந்த ஒருத்தர் அவருடைய ஊரை பற்றி பெருமையாக நினைக்கிறாரு. நினைப்பாங்க தான் எல்லாருமே. அந் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஊர் அவரது. அந்த ஊரில் இருக்க ஒரு வீட்டை அவங்க விற்க போகிறாங்க. ஒரு சில காரணத்தால் விற்க போகிறாங்க. அதை யாருக்கு விற்க போகிறாங்கன்னா நகர்ப்புறத்தில் வாழ்ந்த ஒருத்தருக்கு விற்க போகிறாங்க. ஸோ இது இதுதான் ஏன் விற்கிறாங்க, எதுக்கு விற்கிறாங்க, எப்பேற்பட்ட ஒரு மனநிலையில் விற்கிறாங்க அப்படின்றத இந்த லெசன் பார்ப்போம். உள்ளே போயிட்டு தலைக்குளத்துல ஒரு முங்கு முங்குனாலே உடம்பெல்லாம் குளிர்ச்சியாக செலுத்துரும். அந்த அளவுக்கு குளிர்ச்சி தரது தான் அந்த thalaikulam. அந்த குளத்துல இருந்து குளிச்சுட்டு வந்தால் நம்ம நனைஞ்சிருக்கணும் அப்படின்னு அவசிய அவசியமே இல்லை. நம்மளுடைய கண்களை பார்த்துட்டே நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் கண்டுபிடிச்சிருவாங்க, நீ அந்த குளத்துல தான் முங்கி எழுந்து வந்திருக்கியான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சி தந்து அவ்வளோ சூப்பராக இருக்க ஒரு குளம் தான் அந்த குளமா. தலையில ஈரமே இல்லைனாலும் அம்மா அங்கே நிறைய அந்த ஊர் ஊர் பாஷைங்க நிறைய வரும். அதாவது வட்டார வழக்கு மொழின்னு சொல்லுவாங்க, அது நிறைய வரும். அது அதுக்கெல்லாம் அர்த்தமும் இதிலே கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். உம்மா தருகிற துண்டை, உம்மானா இஸ்லாமியர்கள்லாம் வந்து உம்மா சொல்லுவாங்க அம்மாவை, சரிங்களா? அதில் தான் இங்கே அவங்க தர துண்டை வாங்கி தொடச்சிட்டாலே போதும். இல்லைன்னா ஏச்சு வேற, ஏச்சுன்னா திட்டு திட்டுவாங்க இல்லைன்னா. தலைக்குளத்தில் தென்கரை பக்கத்தில் நிறைய பெண்கள் வந்து குளிப்பதற்காகவும் கடவும் துணி துவச்சி, அதாவது குளிப்பதற்கு கடவுன்றது அந்த படி படித்துறை சொல்லுவாங்களா, அந்த படித்துறையில் குளிக்கிறதுக்காகவும் துணி துவைக்கிறதுக்காகவும் இருப்பாங்க. அவங்க துணி துவைச்சி கல்லில் அடிக்கிற அந்த சத்தம் எப்பவுமே கேட்டுகிட்டே இருக்கும். ஆம்பல் படர்ந்து கிடக்கும். ஆம்பல்ன்றது தாமரை, சரிங்களா? அல்லி ம அல்லிப்பூ தான் ஆம்பல் சொல்லுவாங்க. அது படர்ந்திருக்கிற அந்த thalaikulam பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நாலு எருமை மாடை ஒரே கயிற்றுல கட்டி மிதித்து சூடு அடிப்பாங்க. நாலு எருமை மாடுகளும் சுற்றி சுற்றி வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். நான் சொன்னல அந்த கொ அந்த இடத்த பற்றி இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணி, அதாவது விவரிச்சுட்டே இருப்பாங்க, எப்படிப்பட்ட இடம் அது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா அந்த அவரோட வீட்டை பற்றி அவர் சொல்கிறார் அவங்க பையன்கிட்ட. அந்த காற்று தான் வந்து அவ்வளோ அழகான காற்று. ஆனால் இப்போ எல்லாமே கான்கிரீட் கல்லாக மாறிடுச்சு. அங்கேருந்து தான் வர காற்று ஆயிடுச்சு. ஃபேனாக இருந்தா என்ன, ஏசியாக இருந்தா என்ன, ஊரை விட்டு வயிற்று பொழப்புக்காக நம்ம எல்லாருமே வெளியே போயிடுறோம். வெளியே வந்து முப்பது ஆண்டு ஆயிடுச்சு. அந்த முப்பது ஆண்டுக்கு முன்னாடி அது எப்படி இருந்ததுன்றதை சொல்கிறாங்க. அப்போ அப்போ வந்து சொல்கிறார், தலைக்குளத்துலேருந்து வீடு சற்று தொலைவில். அப்போ அவங்க வீடு கொஞ்சம் தூரமாக இருந்திருக்கு. வேனில் காலங்கள், அதாவது மழை காலத்தில் அவங்களுடைய கிணத்துல வந்து நீர் வத்தவே வத்தாதான், இறக்க இறக்க பொங்கிட்டே இருக்குமா. முக்கால் மூண்டாணி அப்படின்றது வந்து ஒரு அளவு குறிக்கிறது. அந்த தண்ணி வத்திட்டே இருக்கும். அந்த ஊர்க்காரவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த கிணத்தை பார்த்தா அவ்வளோ பொறாமையாக இருக்குமா. இதெல்லாமே உன் தலைக்குளத்து தண்ணியும் அப்படின்னு கேட்பாங்களாம். அந்த அளவுக்கு அந்த அந்த அவங்க வீட்டில் சுரக்கிற அந்த கிணத்துல சுரக்க தண்ணி வந்து நல்லா இருக்குமா. தலைக்குளத்தில் ஊற்று என்பது உண்மை இல்லை. மழைக்காலங்களில் தலைக்குளத்து தண்ணி கலங்களாக தான் இருக்கும். அதே போல தான் நம்ம வீட்டு தண்ணியும் இருக்கும். ஆனால் அதில் ருசிக்கு வந்து ஒரு குறைவே இருக்காது. நீங்கள் அம்மா வாங்கி குடிக்கிற மினரல் வாட்டர் அதெல்லாம் என்னடா தண்ணி அப்படின்ற போல சொல்கிறாரு. ஊரில் பழைய ஒரு ஓட்டு வீடும் சுத்த தண்ணீரும் கிடக்கும் கிணறும் சும்மா கிடக்குடா.
அங்கே போய் தங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப போகிறாங்க. ஆமாம், அங்கே ஆறு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அது ஆறு ஆறு தான், ஆறாக தான் தெரியும், ஆனால் அந்த தண்ணியோட சுவையோ என்னமோ அது வேற அப்படின்ற மாதிரி சொல்லி, இதான் நான் பிறந்த மண்ணுடா, எங்கள் அப்பா வச்ச வீடு சும்மா கிடக்கு பாரு, அந்த தண்ணி குடிச்சு தான் வளர்ந்தேன் அப்படின்னு ஒன்று தான் சொல்லிட்டு இருக்காரு. அதை வித்து தள்ளுங்க வாப்பா அப்படின்னு இவர் சொல்றாரு. இந்த நாகரிக காலத்துல யார் இங்கெல்லாம் இருப்பாங்க சொல்லுங்க. மக்களும் கட்டினவளும் விலா எலும்புகளை நெருக்கி நொறுக்கின வலி தாங்காமல் தான் நகரத்தில் இப்போது குடியிருக்கிற வீடு எழுந்தது. இங்கெல்லாம் இருந்து கஷ்டப்பட்டனால தான் நம்ம நகரத்துக்கு போய் வாழ்றோம் அப்படின்ற போல சொல்றாரு. இதை பத்தின கதைகள்லாம் உங்களுக்கு என்னடா தெரிய போகுது அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வராங்க. தலைக்குளத்தில் தலைப்பாகை கட்டிய ஒரு மனித தலை வெள்ளி இரவுகளில் குளி குளத்தங்கரை வழியாக செல்வோரும் சலாம் சொல்லும் அற்புத கதை அவர்களுக்கு வேண்டாம். அதை பற்றிலாம் ஏன் வாப்பா பேசிட்டு வர்றீங்க அப்படின்ற போல சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போவுமே இருக்கேடா தார் உருகிற ரோடு, அந்த ரோட்ல மொட்டை மாடி வெக்க இறங்கி கண்ணு எரியும். அன்றைய அந்த வயல் காற்றின் சலசலப்பை எல்லாம் நினைக்காமல் இருக்க முடியல. அது ஒரு காலம். அந்த கிராமத்து ரஸ் கிராமத்து இயற்கையை ரசிக்க தெரியாத தலைமுறை தாண்டா உங்க தலைமுறை அப்படின்னு சொல்றாங்க. ஊரில் போய் நின்று தரகர்களை பார்த்து வீட்டை விற்க ஏற்பாடு செய்ய நேரம் வாய்க்காத கால நெருக்கடி. அதாவது அவங்க வீடை விற்க போறாங்க, அதுக்கு தரகருக்கு தரகரை பார்க்க நேரம் இல்லை. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் அங்கே இருக்காங்க. உறவுகளும் இல்லாத இந்த காலத்துல என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லி தெரு அப்படின்னு சொல்லி போடும்போது பத்திரிகையில ஒரு விளம்பரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மூத்த மகன் சொன்ன யோசனை மூலமா கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் விளம்பரம் கொடுத்தாங்கன்னா, ஓடு வேய்ந்த நாலு கட்டு வீடு, ஈட்டி மரம், எந்த வறட்சியிலும் வற்றாத கிணறு, ருசி மிகுந்த தண்ணீர், பக்கத்தில் எப்பவும் தண்ணீர் ஓடும் வாய்க்கால் அப்படின்னு சொல்லிட்டு மூத்த மகன் எழுதிய வாசகம் அப்படியே வெளிவந்தது பத்திரிகையில். அவர் எழுதி கொடுத்தது அப்படியே பத்திரிகையில போட்டிருக்காங்க. ரெண்டாவது நாள் வீடு தேடி ஒருத்தவங்க நாகரிகமா ஒருத்தவங்க நாகரிக மனிதர்கள்னா சிட்டி சைடு மக்கள் வந்திருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, விளம்பரத்தை தான் பார்த்து வந்தேன் அப்படின்னு சொல்லப்போ, சார் என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னும் போது ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தேன். அப்ப நகர அவர் சொல்றார், நகர வாழ்க்கை அலுத்து போச்சு, ஏதாவது கிராமப்புறங்களில் தங்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கும் தான் பிள்ளைகளுக்கு நகர் வாழ்க்கை தான் பிடிக்கும், அதனால தான் இந்த வீட்டை விற்க முடிவு பண்ணேன். வீட்டை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. பார்க்கலாம், பழைய நாடு கட்டு வீடு, கொல்லம் ஓடு, கிணறு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கிணறுலாம் என்றைக்குமே வத்தாது சார். நம்ம சொல்லுவோம்ல, நம்மளை நம்மளை பெருமையாக சொல்லி போடல, நம்ம வீட்டில் ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக இருந்ததுன்னா அது சொல்கிறாங்க. இன்னும் நூறு கிலோமீட்டர் போகணும் சார் அப்படின்னு. பயணத்தின் போதே தலைக்குளத்தை பற்றி, புன்ன மூட்டடி குளிர்ச்சியை பற்றி, மரம் அந்த மலர் அந்த மரத்துக்கு கீழே கிடைக்கிற நிழல் அது புன்னம்ன்றது, அதை பற்றி சொல்கிறாங்க. காற்றில் புன்னம்பூ மனம் வந்து கொண்டிருப்பதை பற்றி, அரச குளத்தங்கரையில் வளர்ந்து நிற்கும் மழை அரச அரச குளத்தங்கரையில் வளர்ந்து நிற்கும் தாழை படர்ப்பில் தாழம்பூ மலர்ந்து தொங்கும் தொங்கி கிடப்பதை பற்றி அதை அதாவது ஒன்று ஒன்று தான் பற்றி சொல்லிக்கிட்டே வராங்க. ரா காலங்களில், ரானா இரவு நேரங்களில் பறவைகளோட சத்தம் கேட்டுட்டே இருக்கும், அந்த மாதிரி ஒரு இடம் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை பற்றி பெருமையாக சொல்லிட்டே இருக்கும் போது அந்த வீட்டை வாங்கலான்னு சொல்லிட்டு வந்த அவங்களுக்கு வந்து அப்படியே மகிழ்ச்சி தாங்கலையா, பார்க்கணும் பார்க்கணுன்ற ஒரு ஏக்கம் வந்துருச்சான். அவங்க தோலை பிடிச்சி ஏ எப்போதான்டா கூட்டின்னு போய் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கேட்போம்ல, அது போல் அவர் வந்து அந்த தோலை பிடிச்சி ம மகிழ்ச்சியில் உலுக்கியிருக்காரு. ஊர்லாம் நெருங்கிருச்சு சார், வாங்க சார் கிட்ட போய் பார்ப்போம், இந்த இடது பக்கமாக போகிற வழி தான் இந்த thalaikulam அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று தான் காமிச்சிக்கிட்டே வராங்க. அப்போ பூட்டி கிடந்த வீடு வந்து ஒரே வாடை, அதாவது கெட்ட வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இருந்ததா. ஏன்னா ரொம்ப நாளாக அது பூட்டி கிடந்திருக்கான். அதுல இருந்த வவ்வால்கள் எல்லாமே தலைக்கு மேலே பறந்து ஓடிச்சான். அந்த பழைய வாடையை பார்த்தோன்னே அவங்களுக்கு பிடிக்கல, கொஞ்சம் அருவருப்பாக இருந்தாலும் மூக்கெல்லாம் முடிக்கிட்டாங்கெல்லாம் கர்ச்சிஃப் வச்சு. ஆனால் அந்த அந்த வீடோட அமைப்பு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தான். கிணறு பின்னாடி பின் கிணறு இருந்துதான் பின்னாடி பின்வாசலை திறந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு மலையோடைய முகடு தெரிஞ்சுதான். அந்த மலையோட அந்த மேல் பாகத்தை தான் முகடு சொல்லுவாங்க, தெரிஞ்சுதான். எந்த மலை சார் இது அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இது மேற்கு தொடர்ச்சி மலை சார், இது வந்து பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும், இயற்கை நேசன் போல், அவரை பார்த்தாலே இயற்கை ரசிக்கிறது போல் தெரிஞ்சுதான். முன்னெல்லாம் வந்து மலை முழுக்க தெரியும், இரவு நேரங்களில் பார்க்கும்போது அப்படியே தீப்பிடிச்சு எறிகிற மாதிரி இருக்கும் சார் இந்த மலை. இப்போது நிறைய மாடி வீடுலாம் வந்து மறைச்சிருச்சு அப்படின்னு போய் இவர் சொல்றாரு. பரவாயில்ல, அந்த முகடாவது தெரியுது, சாருக்கு வீடு கொடுத்து கொடுத்தது மாதிரி தான் அப்படி அவருக்கு பிடிச்சிருச்சுன்னு இவருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப நாலு கட்டு மு நடுமுற்றம் அவரை ரொம்பவும் கவர்ந்தது. வீட்டுக்குள்ள வானவெளியை பார்த்தாரு சார், ஆச்சரியப்பட்டார். அதான் அந்த காலத்துலலாம் வந்து நடுவில் அந்த முற்றம் மாதிரி கட்டுவாங்க, அந்த நம்ம கூட நிறைய படத்துங்களில் பார்த்துருப்போம், மழை பெய்யும் போது உள்ள அப்படியே தண்ணி ஊத்துற மாதிரி. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியப்பட்டு எவ்வளோ அழகா இருக்கு, மொத்தத்துல சாருக்கு எல்லாமே பிடிச்சிருச்சு, நல்ல விலை கிடைக்கலாம் அப்படின்ற சந்தோஷத்துல இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அவரை அதாவது இவரை முந்திட்டு அந்த கிணத்தை போய் எட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது எட்டி பார்த்தார். ஆசை எரிந்து சாம்பலாகி போன எரிந்து போன மாதிரி இருந்ததான். ஏன்னா அந்த கிணறு அவ்வளோ அப்படி வறண்டு போய் தரை வெடிச்சு போய் பகல் வெளிச்சத்துக்கு அதுக்கும் கீழே இருக்கிற மொ செடிகள் முளைச்சதெல்லாம் தெரிஞ்சுதான். நீங்க ஊருக்கு வாரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ முக களிப்பு இழந்தவாறு காரில் உட்கார்ந்து கொண்டு சார் கூப்பிட்டார். கொஞ்சம் ஃபீல் பண்ண மாதிரி, இல்லை சார் நான் பஸ்லேயே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு முன்னாடி அவர் புறப்பட்டாராம். ஆசை கேட்டு மனம் இடிந்து போய் நின்ற என் சிரத்தில் அக்கினி ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. ஏன்னா வாங்குற ஐடியால இருந்துட்டு டக்குன்னு அவரோட ம முகம் பாடவே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த இந்த டென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கு நம்ம தலை குளத்துல தான் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குளம் கிடந்து கிடந்திருந்த இடத்தை நெருங்கினதும் கண்ணில் பளிச்சிட்டது. அப்பாடா அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அது போல இருந்துதான். தலைக்குளத்தின் நினைவாக அதன் மேல் எழுப்பப்பட்டிருந்த இருமாடி கட்டிடம் புன்ன முட்டடி மூட்டடி புன்னமூட்டடி, கன்னியார் கோணம், ஏலா, அரச குளம் எல்லாம் இப்போது அழகான குடியிருப்புகளாக ஆயிடுச்சு. தெருவோரங்களில் நீர் வராத குழாய்கள் அங்குள்ள தண்ணீரின் நினைவாக. தாகம் வந்தபோது நகர் மூலையில் கண்ட பெட்டி கடையிலிருந்து ஒரு பாட்டில் பிஸ்லரி வாட்டர் வாங்கினேன். அப்போ இந்த அளவுக்கு அவர் அவர் அவங்க ஊரோட இயற்கை தன்மையை இழந்து மன அளவில் வருத்தப்பட்டிருக்காரு அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ இந்த பாக்ஸில் வட்டார வழக்குன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது தமிழ் மொழிக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வட்டார வழக்கு மொழி வழக்குகள் தான். அதாவது சென்னை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ், மதுரை தமிழ், குமரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான தமிழ்கள் வழங்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்தந்த பகுதிகளில் பேசுகிற மக்களுடைய வாஞ்சைகளுக்காகவும் அவங்க பேசுகிற விதத்துக்காகவும் இது இருக்குது. அந்தந்த பழக்க வழக்கங்கள், தொழில்கள், பழமொழிகள், சடங்குகள் இந்த மாதிரி விஷயத்துக்காக இந்த சொல்லெல்லாம் மாறுபடுது. இதனால தான் பேச்சு வழக்கில் இருப்பது வட்டார அடையாளமாகவே இருக்கு. தமிழின் அழகு கூடுகிறது. தமிழ் சிறுகதைகளிலும் புதினங்களிலும் வட்டார மொழி இடம்பெற்று வட்டார சிறுகதை, வட்டார புதினம் அப்படின்னு சொல்லிட்டு பகுத்து பேசக்கூடிய நிலையும் ஏற்பட்டுச்சாம். இந்த வட்டார இலக்கியம் என்ற பகுப்பும் உருவாச்சு. புதுமை பித்தன் நெல்லை தமிழிலும், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதுமை பித்தன் நெல்லை தமிழிலும், சண்முக சுந்தரன் கோவை தமிழிலும், ஜெயகாந்தன் சென்னை வட்டார தமிழிலும், திரு ஜானகிராமன் தஞ்சை தமிழிலும், தோப்பில் முகமது மீரான் குமரி தமிழிலும் எழுதி புகழ் பெற்றனர். கி ராஜநாராயணன் கோவில்பட்டி வட்டார தமிழை பயன்படுத்தி படைத்தார். நம்முடைய வட்டார எழுத்திற்கு அவர் கரிசல் இலக்கியம் அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் தொடர்ந்து பலர் இவ்வகையில் வட்டார இலக்கியங்களை படைத்து வருகிறார்கள். சிறுகதைகள் வட்டாரம் சார்ந்து தொகுக்கப்பட்ட தஞ்சை கதைகள் என்று வெளிப்படுறதுக்கு. இப்போ இந்த thalaikulam அப்படின்ற ஸ்டோரி பார்த்துட்டோம். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.